ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து இலந்த பழம் பறிக்க போறோம் பசங்களோட.
ஹலோ மக்களை, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா ரோட்லேயே வந்து எல்லாம் ஏதோ பறிச்சுட்டு இருந்தானுங்க. அவங்க பார்த்து என்னன்னு கேட்டால் வந்து சூரப்பழம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பசங்க கூட தான் போயிட்டு நம்ம இலந்தங்காயும் என்ன காய் பறிக்கிறோம்,
அந்த இது சூரப்பழம்.
சூரப்பழம்.
சூரப்பழம் பறிச்சுட்டு வரோம். மறக்காம வீடியோ பாருங்க. நைன்டிஸ் கிட்ஸ் தான் இந்த வீடியோ.
ஃபர்ஸ்ட் நாங்கள் பறிச்சது என்னமோ சூரப்பழம் தான். அடுத்ததான் வந்து நாங்கள் இந்த இலந்த பழம் பறிக்க போனோம்.
அம்மா காய்.
இந்த இலந்த பழம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இருந்துச்சுங்க.
சமயத்தில்
ஃபுல்லாக பழம் தான்.
இப்போ காய் தான் இருக்குப்பா.
நான் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாத்துக்கும் காமிக்கிறேன். நான் சாப்பிட்டுட்டு கடிச்சது கையில பறிச்சு வச்சுட்டு இருக்கேன். இன்னும் பார்க்க எல்லாமே வந்து ஹைட்ல இருந்துச்சு. இது வந்து ஆத்தோரத்துல வந்து எல்லா ஊர்லயுமே கிடைக்கும் போல இந்த இலந்த பழம்ன்றது. ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போறதா போயிட்டு அந்த வளர்ந்து மரமா நிற்கும்.
அம்மா
இது பெரிய மரங்க. இது ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப பெருசு.
நெக்ஸ்ட் எதுவும் இல்லை.
உள்ள போய் பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் இருந்துச்சு. இன்னும் வேற ஒரு மரம் இருக்குன்னு சொன்னாங்க, ஏரி சைடுல இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஏரி சைட்லயே நாங்க போயிட்டு பறிக்கலாம் இருந்தோம். ஆனா வந்து டைம் ஆனதால அங்க போக முடியல. இதை விட பெருசு பெருசா வந்து இலந்த பழம் இருக்குமாங்க.
பாருங்க, குறி கொடு, அதை எடுங்க.
குருவி விளையாடக்கூடாதுடா, பாவம் வந்து.
ஏன் எடுக்கிறது இல்ல,
எவ்வளோ இது?
ம்
வீடியோ எடுங்க.
என்னடா இவ்வளோ இன்னும் இவ்வளோ வேகத்தில் ஓடுது?
ஏய், ரெண்டு ரெண்டு பாத்துடா அப்பதான். ஏய், எல்லாம் பொண்ணுதான்.
எல்லாம் பொண்ணு தானா?
ஆ ஆனாலும் ரக்க நம்ம பெருசா இருக்கும்.
ஏய், எவ்வளோ தூரம் பழக்கத்து படுறது
ஓய் பாரு.
வாங்க மரம், வாங்க மரம்.
யாருக்கு பாருங்க.
இதோட அங்கே ஒரு இடம் நல்லா வர்ற மாதிரி இருக்குண்ணா.
ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா இலந்தம்பழம் பறிக்கல, ஃபர்ஸ்ட் சூரப்பழம் தான் பறிச்சு. ஏன்னா அவங்க பறிச்சதை பார்த்தா நான் வந்து நெக்ஸ்ட் என்னடா பழம் இங்க லோக்கல்ல கிடைக்குன்னு கேட்டதுக்கு இலந்த பழம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறமா தான் இவங்களெல்லாம் கூட்டிட்டு அப்புறம் வேற செடி நம்ம கூட வந்தாரு. செடியை வந்து நம்ம பாட்டி வீட்டு பக்கத்து வீட்டு பையன், அவரை கூட்டிக்கிட்டு அப்படியே நம்ம இலந்த பழம் இருக்கிற இடத்துக்கு போனோம். இது வந்து ஆத்து ஓட்டா தான் இருக்கு இந்த இடம். பார்த்தீங்கன்னா ஆத்து ஓட்டுல போயிட்டு தான் அந்த ஆத்து ஓரமாக தான் வந்திருக்கு. அப்புறமா தான் நம்ம பறிச்சுட்டு வந்த இலந்த பழத்தை. இது வந்து நீங்க பார்க்கறது வந்து சூரப்பழம்.
இவர் என்ன கீழே காட்டினா ஏமாத்தலாம்.
எவ்வளவு தூரம் கீழே கிடக்குது பாருங்க. உங்க ஊர்ல வந்து சூரப்பழத்துக்கு வேற என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
எங்க அப்பா வேலைக்கு இன்னும் தெரியவேண்ணா.
எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி ஒரு shortsvideo போட்டு அதுக்கு வந்து தொரட்டி பழம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ தெத்து தெத்து எடுக்கணும். அது மேலே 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 கிடக்குண்ணா, ஏமாத்துறீங்க கிடையாது.
இது உங்க ஊர்ல எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. எங்க ஊர்ல வந்து கொஞ்சி பழம்னு சொல்லுவாங்க.
போட்டு
ஸோ மறக்காம வீடியோ பாருங்க.
ஆ நான் இதோட இன்னொரு பழம்லாம் இருக்குண்ணா.
ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் வந்து செம்ம
இருக்கா?
ம், இது மாதிரி பெருசாக இருக்கும்.
கொஞ்சி பழம் இருந்துச்சு. அவ்வளோ தூரம் பறிக்க முடியாம பறிச்சிருந்தானுங்க பசங்க. சைக்கிள் ஏற்றி நிறுத்தி பறிச்சிருந்தானுங்க. நான் பார்த்ததால வீடியோ எடுத்தேன். ஸோ வந்து உங்களோட நினைவுகளை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அந்த வீடு எடுக்குது. ரொம்ப.
பெரிய மாதிரி இருக்காது, பெரிய மாதிரி இருக்காது.